ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ டெட்டுக்கு எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. டெட்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. தமிழில் வந்து டென்த்து தமிழ்லேருந்து நம்ம பார்க்கலாம். டென்த்து, நைன்த்து, எயித்து அப்படி வரலாம். சிக்ஸ்த்து டு டென்த்து கவர் பண்ணிட்டீங்கன்னா தமிழில் ஓரளவு டுவெண்ட்டிக்கு மேலே கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஓகே, இப்போ டென்த்தில் அன்னை மொழியே அப்படிங்கிற லெசன் பார்க்கலாம். அன்னை மொழியே அப்படிங்கிற லெசன் எழுதுனது வந்து தேவநேய பாவாணர். இதில் வந்து பாட்டு மனப்பாட பாட்டை மட்டும் பார்த்துக்கலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பார் பாப்பதே என் தொகையே நற்கனியே மன்னுஞ் சிலம்பே மணி மேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே அப்படின்னு பாடியிருக்காரு. சாகும் வரை சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வா வேக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா க சச்சிதானந்தர். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த அன்னை தமிழ் மொழியை வந்து கனிச்சாறு அப்படிங்கிற தொகுப்புல இருந்து எடுத்திருக்காங்க. இவர் எழுதுனது வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் அப்படிங்கிற இதழையும் நடத்தியிருப்பார். தமிழ் நிலம், தமிழ் நிலம் அப்படிங்கிற மூன்று இதழ்களை வந்து நடத்தி எழுதியிருப்பார். இவரோட சிறப்பு என்னன்னா தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். இவரோட பெ பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். இவர் எழுதின நூல்கள் வந்து உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூல் ஆசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகுபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். அதுக்கப்புறம் திருக்குறள் மெ மெய்ப்பொருளுரை. இது இவர் எழுதினது திருக்குறள் மெய்ப்பொருளுரை வந்து தமிழுக்கு கருவூலமாய் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எட்டு தொகை நூல்கள் பார்த்தோன்னா அது நன்னூலில் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, நற்றிணை, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் இத் என்று இத்திரத்து எட்டு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எட்டு தொகை நூல்கள் வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அப்புறம் கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இதெல்லாம் சேர்ந்து எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நற்றிணைக்கு வந்து நல் நற்றிணைன்னு வரும். எக்ஸாம்பிளில் கூட கேட்பாங்க. முன்னாடி உள்ள அந்த குறிப்பேர்கள் நல்ல குறுந்தொகை, நல் நற்றிணை வரும். ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல். அடுத்த லெசன் வந்து இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் எழுதினது வந்து சந்தக கவிமணி தமிழ் அழகனார்.
இப்போ அதோட மீனிங், துய்ப்பது அப்படின்னா கருப்பது தருதல், மேவலால் அப்படின்னா பொருந்துதலால் பெறுதலால். தமிழ் இசை வந் தமிழ் வந்து இயல் இசை நாடகம் அப்படின்னு முத்தமிழாக இருக்கா. அதே மாதிரி முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. அதே மாதிரி ஐம்பெரும் காப்பியங்கள் வந்து அணிகலன்களாக இருக்கான். சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் வந்து தமிழ் காக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க தமிழுக்கு. அதே வந்து கடலில் வந்து கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருதான். அதே மாதிரி வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் அப்படிங்கிற மூன்று வகையான சங்குகளை தருது. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்குதான் கடல். அதோட அலையால சங்குகளை வந்து தடுத்து நிறுத்தி காக்குது அப்படின்னு ரெண்டு மீனிங்ல வந்து சந்தக கவி தமிழ் அழகனார் வந்து இந்த பாட்டை பாடியிருக்கார். ஆழிக்கு இணை அப்படிங்கிற பாட்டை வந்து பாடியிருக்கார். இப்போ வந்து பாடல் பார்த்தோன்னா முத்தமிழ் முத்தமிழ் தமிழுக்கு வந்து இயல் இசை நாடகம் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி கடலுக்கு வந்து முத்தினை வந்து அமிழ்ந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முச்சங்கம் பார்த்தோம்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் தமிழுக்கு. கடலுக்கு வந்து மூன்று வகையான சங்குகள் இப்போ பார்த்தோம்ல, சலஞ்சலம், பாஞ்சசன்யம், இன்னொன்று வந்து வெண்சங்கு. அதே மாதிரி மெத்த வணிகலன்கள். மெத்த வணிகலன்கள்னா தமிழுக்கு வந்து ஐம்பெரும் காப்பியங்களை சொல்கிறாங்க. கடலுக்கு வந்து மிகுதியான வணிக கப்பல்களை வந்து சொல்கிறாங்க. சங் சங்கத்தவர் காக்க தமிழுக்கு வந்து சங்க பலகையிலிருந்த சங்க புலவர்கள் வந்து பாதுகாத்திருக்காங்க. கடலில் வந்து நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை வந்து காத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன மீனிங்னா, ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்லேடை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யுளுலையும் உரைநடையிலையும் மேடை பேச்சுலையும் இந்த ஸ்லேடையை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தனிப்பாடல் திரட்டு அப்படின்னா என்னன்னா, புலவர்கள் பலர் பாடின தொகு பாடல்களோட தொகுப்பு தான் தனிப்பாடல். இது வந்து ஐந்தாம் பகுதி கழக பதிப்புலேருந்து அப்படிங்கிற நூல்லேருந்து நம்மளுக்கு வந்து இந்த பாட்டை வந்து எடுத்திருக்காங்க. இந்த பாட்டை எழுதுனது வந்து சந்தக கவிமணி தமிழ் அழகனார். சந்தக கவிமணி அப்படின்னு குறிப்பிடப்படும் தமிழ் அழகனாரோட இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இவர் வந்து இலக்கண புலமையும் இளம் வயதிலேயே செய்யுள் செய்யுள் ஏற்றும் ஆற்றலும் பெற்றவர். பன்னிரண்டு சிற்றிலக்கிய நூல்களை வந்து படைச்சிருக்காரு.